பல குடும்பங்கள்ல வந்து பெண் குழந்தைகள் மட்டும்தான் இருக்கு. ஆண் குழந்தைகள் ஒரு ஒரு சில குடும்பங்கள்ல வந்து ஆண் பசங்க இருக்காங்க. ஆனா அவங்க இதெல்லாம் செய்யறதே கிடையாது. இப்ப பெண்ணு கல்யாணம் ஆகி போயிட்டாங்க, மாமனார் வீட்டுல எல்லாம் இருக்காங்க. அப்போ ஆனாலும் கூட அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்குது, நம்ம அப்பா அப்பாவுக்கு ஒழுங்கா பண்ண முடியலையே, நம்ம கூட இருக்கிற அண்ணன் தம்பி சரியா பண்றதில்ல, செய்யறதில்ல, அதே நேரத்துல வந்து நம்மளாலையும் எதுவும் செய்ய முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தமும் இருக்கு. அவங்க எல்லாம் என்ன செய்யறது இந்த ஆடி அமாவாசையில?
<laughs> ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்ப நடக்கக்கூடிய பல இடங்கள்ல இதை பார்க்கிறோம். அதாவது ஜீவத்தோ வாக்கிய கரணாத்துன்னு ஒரு பெற்றோர்களுக்கு அவங்க இருக்கும் பொழுது அவங்களுடைய வாக்கியம், அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை செய்ய வேண்டும் என்று சொல்கிறது.
ம்.
அதற்கு பிறகு நாம் அது அவர்களுக்கு உரிய கடன்கள், அந்த பித்திருக்கடன்களை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது.
ம்.
தர்ப்பணாதிகள், ஸ்ரார்த்தாதிகள், அப்புறம் கயாயாம் அப்படின்னு கய கயைக்கு சென்று கயா ஸ்ரார்த்தம் செய்ய வேண்டும் எல்லாம் சொல்லியிருக்கிறது.
ம். ம்.
நீங்க கேட்கிற ஒரு கேள்வி வந்து ரொம்ப ஒரு ஒரு வித்தியாசமானது. ஏன்னா ஒரு பெண் இருக்கா, அதே சமயத்துல அந்த ஆண் குழந்தைங்க வாரிசு இருந்து அவ பண்ண முடியல அப்படின்னும் பொழுது ரெண்டு பண்ணலாங்க ஐயா.
ம். ம். ம்.
அவ சப்போஸ் அவருடைய வீட்டுக்காரர் அவருக்கு வந்து அவ tharpanam பண்ணக்கூடியவரா இருந்தால் இருந்தால் அவ அவங்க அம்மா அப்பாவுக்கு நினைச்சுட்டு ஒரு ஜலம் விடலாம், இது செய்யலாம் அப்படின்னா அங்க அருகில் இருக்கக்கூடிய அந்த அங்க பண்ணி செய்து வைப்பார்கள் பாருங்கள், அங்க அங்க அதை இது புரோகிதர்கள் அவர்களிடம் அந்த பெயரை சொல்லி அவர்கள் செய்ய வைக்கலாம்.
ம். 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 செய்ய வைக்கலாம்.
நமக்காக இப்ப நமக்கு நான் பேங்க் போக முடியல, எனக்கு அவசரம் ஒருத்தர் போய் டெபாசிட் பண்றா, எனக்கு அவசரம் ஒருத்தர் போய் டெலிவரி பண்றா, அது மாதிரி நமக்காக நம்முடைய டைரக்டா ஸ்திரீகள் பண்ணுவது என்பது இல்லை நம்முடைய சாஸ்திரத்தில்.
ம். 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 ம்.
டைரக்டா இல்லை, ஆனா அவர்கள் அதிகாரம் கொடுத்து அவர்கள் சார்பாக யாராவது செய்யலாம்.
ம். ஓகே.
மாதிரி எங்க அம்மா அப்பா நல்லா இருக்கணும், அவங்க இது மாதிரி ஆயிட்டாங்க, அண்ணா அண்ணா தம்பிக்கு அவளுக்கு பக்தி இல்லை, அவங்களுக்கும் பக்தி கொடுங்கோ, அவளும் அடுத்த அமாவாசை tharpanam பண்ணட்டும் நினைச்சிட்டு பண்ணா சத்தியமாக.
ம். ம்.
ஏன்னா பித்ருக்கள் வந்து பித்ரு வல்லபம்னு இந்த பித்ருக்களுக்கு ஒரு சக்தி இருக்குங்க.
ம். ம்.
பித்ருக்களுடைய அனுகிரகம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஏன்னா இந்த நம்ம உடம்பே நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோங்க, இந்த சக்தி எல்லாம் நமக்கு உயிர் கிடைத்தது, இந்த சக்தி கிடைத்தது எல்லாமே முன்னோர்களுடைய ஒரு சக்தி தொடர்பு தானுங்க.
ம். ம். ஆமா.
அப்ப நம்ம செய்ய செய்ய சிறப்பு, மிகவும் நம்பிக்கையுடன் செய்ய வேணும்.
ஓகே. ம். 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 ம்.
முக்கியமா நான் ஏற்கனவே பார்த்தேங்க, அந்த எள்ளுன்னா நம்ம tharpanam பண்ணும்பொழுது செடியில நிறைய பேர் அந்த தண்ணீரை கொட்டிடுவா.
ம். ம்.
செடியில கொட்டக்கூடாது, சேர்க்கக்கூடாதுங்க.
ஓ!
அது ஏதாவது ஒண்ணு தண்ணீர் நீர்நிலை இருந்தால் அதில் கொட்டலாம்.
சேர்த்தரணும். ம்.
அல்லது அந்த காமன் ஸ்பேஸ் ஒரு பெரிய ஒரு தரையா இருந்ததுன்னா அதை கொட்டிட்டீங்கன்னா எள்ளு காஞ்சிடும், எள்ளு திரும்பி வளரக்கூடாது.
ம். ஆ. வளரக்கூடாது.
அதை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். செடியில விட்டா அவ பித்திருக்களுடைய அனுகிரகம் இருக்கு அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு, ஏதோ காரணம் இருக்கும், அந்த எள்ளு வளரக்கூடாதுன்னு சொல்லுவோம்.
ம். ம். Okay, okay. tharpanam பண்ண tharpanam பண்ண எள் வளரக்கூடாது.
tharpanam பண்ண எள்ளு தனியா நீங்க எள்ளு செடி வச்சுக்கலாம், tharpanam பண்ண எள்ளு வளரக்கூடாது.
<laughs> Okay, okay.
அப்ப அது ஜாக்கிரதையா நீங்க இது பண்ணும்பொழுது, டிஸ்போஸ் பண்ணும்போது ஜாக்கிரதையா இது பண்ணும்.
ம்.